அடுத்து வரப்போகிற மூணு நாள்ல தாங்க கடுமையான வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. பல மாவட்டங்கள்ல மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்துல பெய்த கனமழை மறக்க முடியாத அளவிற்கு மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த வருஷத்துல அதிகப்படியான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள்ல இன்னும் தீவிரமாகி பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருக்கு. பருவமழையும் தொடங்கியிருக்கு. தென்மேற்கு பருவமழையும் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால இன்னும் மழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. பண்ணலன்னா பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் எப்போல்லாம் நமக்கு மழை வருதுன்னு சொல்கிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு தகவல் உடனடியாக வந்து சேரும். லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக்கை போடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. அதனால் வானிலை அறிக்கை கேட்கும்போது ஒரு லைக் போடுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு தீவிரமான மழைங்க. கிட்டத்தட்ட கடந்த நாட்கள்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மே மாதத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு பல மாவட்டத்துல. இன்னும் பன்னிரெண்டு மாவட்டத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வெறும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் மழை வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஐந்து மாவட்டங்களோட முடிஞ்சு போறது கிடையாது. தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். மே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நடுவுல மழை நிற்கவே நிற்காது. பல மாவட்டங்கள் சில சமயங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் விட்டு விட்டு கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிறோம். ஒரு சில மாவட்டத்துல மாலை நேரங்கள், ஒரு சில மாவட்டத்துல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், சில மாவட்டங்களில் அதிகாலை நேரம் என கனமழை வெளுத்து வாங்கிறோம். பல மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மாவட்ட வாரியா நம்ம பார்த்துடலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தம்பது கமெண்ட் மட்டுமே ஒரு வீடியோல நம்ம பார்த்துடுறோம். அந்த அளவிற்கு அதிகமான பேர் வந்து உங்களுடைய மாவட்டத்தின் பேரையும் ஊர் பேரையும் தெரியப்படுத்துறீங்க. அதுல ஒரு ஐம்பது சதவீத கமெண்ட்ல வந்து எங்களுக்கு செம்ம மழை வந்துச்சு, நீங்க சொன்ன மாதிரியே எங்களுக்கு மழை கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஊட்டி போலவே தமிழ்நாடு மாறி இருக்கு அப்படிலாம் நீங்க கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு இருபது முதல் முப்பது சதவீதம் கமெண்ட்ல வந்து எங்களுக்கு மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து இப்போ அடுத்து வரப்போகிற நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா மழை வராத மாவட்டத்திற்கு எப்போ கனமழை தீவிரமாகுங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்லிடலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ரொம்ப நேரம் நீங்க வந்து கேட்கிறதா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம தெளிவா வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் கேட்காம வானிலை அறிக்கை முடிகிற வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம கடந்த சில நாட்களாக பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ முதலாவதாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பத்தி பார்த்துடலாம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அதுல மாற்றம் இல்லை. அதுல அதி கனமழை அப்படிங்கிறது மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். அடுத்து வரப்போகிற இந்த மூன்று நாட்கள் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள்ல மிக மிக தீவிரமான மழை எல்லாமே காத்திருக்கு. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் டெல்டாவில் மழை விடவே விடாதுங்க. நான்கு நாட்கள், நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு இந்த தீவிரமான மழையின் காரணமாக பல இடங்கள்ல நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். டெல்டா மாவட்டங்களிலும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். என்னதான் நமக்கு பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் மூன்று மாதங்களாக வெயில் கொளுத்தினாலும் இப்போ வரக்கூடிய மழையினால ஓரிரு நாட்கள்லேயே வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் பார்க்க போறோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வெள்ளம்லாம் வராதுங்க, அடிச்ச வெயிலுக்கு நம்ம தண்ணீர்லாம் அந்த பூமி வந்து இழுத்துரும், அந்த அளவுக்குலாம் நமக்கு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படாது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துல போய் பாருங்க, அங்கேயும் தான் வெயில் ரொம்ப மோசமா இருந்துச்சு, சொல்லிக்கிட்டே இருந்தோம். குறிப்பா அந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, சோலையாறு, மேட்டுப்பாளையம், காரமடை ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்லிட்டே இருந்தோம். அதே போலவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெய்த மழையின் காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு பல பகுதிகளில். தொடர்ந்து இன்னும் மழை இருக்கு. கோயம்புத்தூர்ல மழை முடியல, இன்னும் மழை இருக்கு. அதே நிலைமை டெல்டா மாவட்டத்திற்கும் வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மிக கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். தாழ்வான பகுதிகளில் கடும் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படும் டெல்டா மாவட்டங்களிலும். ஆகவே டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டங்கள், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டத்திலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். என்னதான் நமக்கு வெயில் காலத்துல, அதாவது இந்த கோடை காலங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்தாலும் இப்போ வரக்கூடிய மழையினால வெள்ளப்பெருக்கு ஏற்படதான் செய்யும். பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. மீதமுள்ள மாவட்டங்கள் பத்தி இப்போ பேசலாம். இப்போ டெல்டாவில் பார்த்தோம் எந்த அளவிற்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குன்னு. அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மட்டும் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டங்களும் கடும் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும். முதலாவதாக குற்றாலம் போன்ற பகுதிகளில் இந்த அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஆரம்பிச்சு இப்போ மழையினால பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான பாதிப்புகள் இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் அவ அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா, குன்னூர், கோத்தகிரி, பில்லிமலை எஸ்டேட் உள்ளிட்ட பகுதிகள் பல இடங்களிலும் நீலகிரி மாவட்டத்தில் பலத்த மழை வந்து பதிவாகும். வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. வரும் நாட்களில் தொடர்ந்து அதி கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டங்கள், மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை ரொம்ப தீவிரம் உண்டு. உறுதியான மழை கிடைக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் பெரியகுளம், கம்பம், போடிநாயகனூரில் மிக கனமழை முதல் அதி கனமழை எதிர்பாருங்க. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் தென்காசி மாவட்டங்கள் புளியங்குடி, மற்றும் செங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரணியல் மற்றும் கொளச்சல் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பதிவாகும். இப்போ நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சியில தாங்க நல்ல ஒரு தீவிரமான மழை, அதி கனமழையெல்லாம் பார்க்கலாம். இங்க மட்டும் நம்ம கடும் மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியும். இதை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் எங்கெல்லாம் மழை வருங்கிறத பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், திருச்செந்தூர், காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பல இடங்கள்ல நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு, கனமுதல் மிக கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலும் பதிவாக தொடங்கும். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை நிறைய பேர் முழுமையா கேட்டு பயன்பெற்று வரீங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதனால் அடித்த வெயிலுக்கு இரண்டு முதல் மூன்று மடங்கு மழை பொழிவு நமக்கு வந்து பதிவாக போகுது. ஆகவே பலரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இனி வரும் நாட்களிலும் ஊட்டி போல தமிழ்நாடு மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த அனைத்து பகுதிகள் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மிக கனமழை தொடர்ந்து இருக்கும். எத்தனை நாளுங்க மழை வரும்? இப்படியே எங்களுக்கு மழை வந்துட்டே தான் இருக்குமா? கண்டிப்பா இப்படியே உங்களுக்கு இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு மழை வந்துட்டே தான் இருக்கும். வரக்கூடிய மே இருபத்தி நாலு வரைக்கும் மழை இருக்கு. இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு வரைக்கும் மழை இருக்கு. மழை ஓய்வு பெறாது. அதுக்கப்புறம் தான் படிப்படியாக நமக்கு மழை குறைஞ்சிரும். மே இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மழை குறைந்து மீண்டும் வெயில் அடிக்க தொடங்கும். பயங்கரமான வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் பார்க்க போறோம். மழை பொழிவு கொஞ்சம் சில மாவட்டங்கள் ஒரு ஆறு முதல் ஏழு மாவட்டத்துல மட்டும்தான் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மழை இருக்கும். ஆனா அது வரைக்கும் மிக கடுமையான மழை வாய்ப்புலாம் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் என அனைத்து பகுதிகளுக்கும் பலத்த மழை உண்டு. திருப்பூர் மாவட்டங்கள்ல பயங்கரமான வெள்ளப்பெருக்கு கூட சில இடங்கள் ஏற்பட்டிருக்கு. திருமூர்த்தி அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தில் சில இடங்கள்ல அந்த மலைப்பகுதிகள் எல்லாம் ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்லாம் நமக்கு மழை பொழிவு தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஈரோடு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பலத்த மழை காரணமாக சில இடங்கள்ல வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. திருப்பூர் மற்றும் ஈரோடுல நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவாகிட்டு இருக்குங்க. ஆனா இன்னமும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல ஊர்ல ஒரு சொட்டு கூட மழை வரலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பா எல்லா இடத்துக்கும் மழை வந்தாச்சு, மழை வரும். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை உறுதியா இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல் இந்த மூன்று மாவட்டங்களிலும் வரும் நாட்கள்ல கனமழை உறுதியாக எதிர்பாருங்க. இன்று முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் உள் மாவட்டத்துல. வேலூர்லயும் நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. வேலூர் மாவட்டங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து வரும் நாட்களிலும் கனமழை தொடரும். அது ஒரு மிக கனமழையாகவே எதிர்பாருங்க.
திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் கனமழை உண்டு. ஏன்னா இங்க இடத்துல வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் உங்களுக்கு தாங்க அதிகமா வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கடந்த ஏப்ரல் மாதங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை ரொம்ப ஒரு மோசமான வெயில் அடித்த பகுதி அப்படின்னா அது வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள். உங்களுக்கும் எச்சரிக்கை நம்ம கொடுக்கிறோம். மழை எச்சரிக்கை கனமழையா இருக்க தான் போகுது. தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். இந்த சென்னை பக்கம்லாம் மழை வருமாங்க, நாங்கெல்லாம் மழையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க. சொல்லியிருந்தோம் கண்டிப்பா மழை வரும்னு. சென்னையிலையும் மழை வந்திருக்கு. நிறைய இடங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கு. வானம் மேகமூட்டமா இருக்கு சென்னையில. நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கியிருக்கு சென்னையை நோக்கி. வரக்கூடிய நாட்களிலும் கனமழையானது தீவிரமாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக ஒரு மிதமான மழை பொழிவை எதிர்பாருங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை தீவிரமாக வாய்ப்பு. சில சமயங்கள்ல காலை நேரங்கள்ல மழை ரொம்ப அதிகமா இருக்கும். கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள் நள்ளிரவு விட காலை நேரங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகமா எதிர்பாருங்க கடலூர் மாவட்டத்தில். விழுப்புரம் மாவட்டத்தில் விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து மழை வருமா மழை வராதா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப அடுத்த மூன்று நாட்களுக்குள்ள மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல வரப்போகுது. பல இடங்கள்ல நமக்கு கடும் மழை இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க ரொம்ப எச்சரிக்கையா தான் இருக்கணும். ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் தயவு செய்து எங்கேயுமே வெளியவே போயிடாதீங்க. அடுத்த மூன்று நாட்கள் உங்களுக்கு தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கை அதிகமாக கொடுத்துருக்குறோம். அதே போல நாகை, தஞ்சை, திருவாரூரிலும் இந்த மழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த பகுதிகளுக்கும் டெல்டாவில். தமிழ்நாடு முழுவதுமாகவே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த தீவிரமான மழை இருக்கும். வங்கக்கடல்ல புயல் உருவாகுமா? கண்டிப்பாக உருவாகும், மாற்றமில்லை. ஏற்கனவே இந்த புயல் பத்திலாம் நம்ம எப்பயோ பேசியாச்சு. உங்களுக்கு வந்து இந்த புயல் பத்தின தகவல் ரொம்ப விரிவாக தெரியணும் அப்படின்னா நம்ம சேனல்ல பழைய வானிலை அறிக்கை, அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உங்களுக்கு புயல் பத்தி நிறைய சொல்லியிருப்போம். இந்த புயல்னால எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாதிப்புக்கு இருக்குமா இருக்க இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதையும் நீங்க போய் பாருங்க. புயல் பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு தற்போது கிடையாதுங்கிறதையும் எப்பயோ நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். புயல் உருவாகும், காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும், தாழ்வு மண்டலங்கள் உருவாகும். எது உருவானாலும் நமக்கு மழை மட்டும்தான். காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது, மழையினால தான் நமக்கு அதிக பாதிப்புகள். அதுவுமே இந்த புயல் இப்போ உருவாகக்கூடிய புயலுமே கூட தமிழ்நாட்டை நோக்கி நகராம தொடர்ந்து வடக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து மியான்மர் அல்லது பங்களாதேஷ் பக்கம் நோக்கி நகரும். தமிழ்நாட்டிற்கு பெருமளவு ஆபத்து கிடையாது. இருந்தாலும் மழை மட்டும் உங்களுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருப்பதன் காரணமாக பல இடங்கள் பல மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதே மழை இன்னும் நமக்கு தொடர்ந்து நீடிக்கும்.
ஆகவே மேட்டூருக்கு இந்த வருஷம் தண்ணீர் அதிகமாக கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேட்டூர் பகுதிகள் இந்த வருஷம் காவிரியில நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கண்டிப்பாக மேட்டூருக்கு வர வேண்டிய அந்த நீர் அளவு நிச்சயமாக அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் உறுதியாக இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இயற்கை வழிவிடும். இயற்கை பொறுத்தவரை அதிக மழை கொடுக்க போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து அணைகளும் நிரம்பி தமிழ்நாட்டிற்கு தேவையான தண்ணீர் இந்த வருஷம் நம்ம வந்து அதிகமாக எதிர்பார்க்கிறோம். தென்மேற்கு பருவமழையும் கூடுதல் மழை தான். நமக்கு வந்து குறைவான மழைனா கூட சரி தண்ணீர் வராதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனால் கூடுதல் மழைங்கிறதுனால அதிகப்படியான தண்ணீர் நீர்வரத்து மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அணை பகுதிகள்லாம். கர்நாடகாவா இருந்தாலும் தமிழ்நாடா இருந்தாலும் எல்லா இடங்களுக்குமே மழை பொறுத்தவரை பதிவாகி கொண்டுதான் இருக்கு. அதிகப்படியான தண்ணீர் காவேரியில பெருக்கெடுத்து ஓடும். அதனால விவசாயிகள் அதற்கேற்றபடி நீங்க விவசாயிகளை பார்த்து கொள்ளுங்க. வரும் நாட்களிலும் நிறைய இடங்கள், இப்ப தேனி மாவட்டங்கள், தென்காசிலாம் எடுத்தீங்கன்னா இப்ப பெய்யக்கூடிய மழையில பல அணைகள் நிரம்பி வழியுது. ஒரே நாள்ல ஐந்து அடி இரண்டு அடியெல்லாம் நம்ம உயர்ந்திருக்கு பல அணைகள்ல. இனி வரும் நாட்களும் இது போன்ற ஒரு மழை பொழிவு தொடர்ச்சியாக ஒரு நான்கு நாட்கள் பதிவாகுதுங்கிறதுனால நிறைய நீர்வரத்துகள் அதிகரித்து வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். இன்னும் நம்ம கர்நாடக மாநிலங்கள்ல அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கேரளாவில் அதீத கனமழை, அதாவது கேரளா பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை. கேரளா பத்திலாம் பேச மாட்டீங்களா அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. கேரளா பத்தியும் பேசுவோம். கேரளாவில் கோழிக்கோடு, திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்பு, அதாவது முப்பது சென்டிமீட்டர், முப்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல அங்க வந்து மழை பொழியும். இதனால பல இடங்கள், பல அணைகள் நமக்கு கேரளாவில் நிரம்பி வழிய போகுது. நான் கேரளாவிலையும் இந்த வருஷம் வெயில் சும்மா விட்டு வைக்கலங்க. அங்கேயும் பயங்கரமான வெயில்லாம் கொளுத்தி எடுத்துச்சு. நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கேரளாவில் வெயிலை பார்த்தோம். இந்த வருஷம் இப்படிப்பட்ட ஒரு வெயிலை கேரளாவில் நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. சொல்லிட்டே இருந்தோம் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், கவலைப்படாதீங்கன்னு. தென்மேற்கு பருவமழை ஒரு கூடுதல் மழையாக பதிவாகி அதிக இடங்கள்ல கேரளா பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படதாங்க போது, மாற்றம் இல்லை. நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா வரக்கூடிய வெள்ளத்துல இருந்து மழையிலேருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு தகவல் வந்துடும், எந்த தேதியில எந்த நேரத்துல மழை வருதுங்கிற தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். பல மாவட்டங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, பல மாநிலங்கள் பல மாநிலங்களும் இப்போ மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பாருங்க. வெப்பசலன இடிமழை, தென்மேற்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. படிப்படியாக மழை தீவிரம் அதிகரித்து மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடும் கனமழை இந்த வருஷம் ஏற்படுத்தும். வெள்ளப்பெருக்கு மற்றும் புயல், அதிக புயல்கள் இந்த ஆண்டு உருவாக வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக இந்த ஒரு புயல் பார்த்திருக்கிறோம் வங்கக்கடல் பகுதிகளில். இது உருவாகி தொடர்ந்து மியான்மர் மற்றும் பங்களாதேஷ் பக்கம் நோக்கி நகர்ந்தாலும் தமிழ்நாட்டிற்கு இதனால ஆபத்துகள் ஏதாவது வருமானா எதுவும் இல்லை. ஆனால் மழை பொழிவுல மாற்றம் இல்லை, கண்டிப்பாக மழை உறுதியாக இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரையும் நீங்க ஊர் பேரையும் நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதுல நிறைய பேர் சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதை நம்ம தொடர்ந்து இப்ப பார்த்துடலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக மணப்பாறை, தாத்தையங்கார்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டங்களும் எச்சரிக்கை தேவை. கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு. சில சமயங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் பலத்த மழை ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் மழை தீவிரம் எதிர்பார்க்கலாம். தரைக்காற்று இருக்கும். நிறைய பேர் தரைக்காற்று இருக்குமா இருக்காதான்னு சந்தேகமா கேட்டுட்டு இருக்கீங்க. சில மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று பலமா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அந்த கன்னியாகுமரியினுடைய கடலோர பகுதிகள், அந்த கடற்கரையோர பகுதிகளை படகுகள்லாம் நாங்க நிறைய நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் உஷாரா இருங்க. நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல. மற்றும் கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலும் பரவலாக அந்த தரைக்காற்றுடன் கூடிய மழை பொழிவும் தீவிரமா இருக்கும். புயல் காற்று கிடையாது. ஏன்னா புயல் அப்படின்னு சொன்னாலே தொண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல. இது தரைக்காற்று தான், பயப்படவும் தேவையில்ல. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.